Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Tata ஸ்டீல். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 160ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 126ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பாசிட்டிவா இல்ல. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்னு சொல்லலாம். ஆனா கொஞ்சமா டாலரன்ஸ்ல இருக்கு. பிஏ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூ. பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்ப பிஇல வந்து இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலோ குறைஞ்சாலோ இது கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி கரெக்ஷன் வந்துகிட்டே இருக்கிறாங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 30 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 16 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 8 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 36% இறங்கியிருக்கு. ரெவென்யூ 3% குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 40 பைசா குறைஞ்சு 0.3 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு, 30 பைசான்னு இருக்கு. இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2.20ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 10 பைசா கம்மி. இது டிக்ரீசிங் ட்ரெண்ட்னு எடுத்துக்கிறதா இல்ல ஸ்டாக்னேஷன் எடுத்துக்கிறதான்னு தெரியல. சப்போஸ் நெக்ஸ்ட் குவார்டர், அதாவது மார்ச் குவார்டருக்கு பாசிட்டிவா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.07% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.72% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது புக் வேல்யூ நம்ம எடுத்திருக்கிறது 72 ரூபான்னு எடுத்திருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது 60 ரூபா. இப்ப ஃபேர் ப்ரைஸை காட்டிலும் 2 டைம் மேலதான் இருக்கா.
இப்போ நமக்கு குமுலேட்டிவா இபிஎஸ் வந்து 1.76 இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 2.26 இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் 0.57. இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 0.5. ஸோ இப்போ கிட்டத்தட்ட எக்ஸிட்டுக்கும் நமக்கு அடுத்த குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷனும் ஈக்குவலா இருக்கு. Q3யோட ரிசல்ட்டை காட்டிலும் 0.2 20 பைசா கூட இருக்கு எஸ்டிமேஷன். அதனால இதுக்கு கீழே இறங்குவானா அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். ஆனா இறங்குறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நம்ம நிச்சயமா சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நமக்கு இங்க கிடைச்சிருக்கக்கூடிய பிரைசஸ் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நமக்கு சார்ட்ல பிரேக் பாயிண்ட்ங்கிறது 123 இருக்கு. 123ல அவன் சப்போர்ட் எடுத்துட்டு அவன் சைட்வேஸாவோ இல்லை மேலே ஏறினாலோ உண்டு. அப்படியே டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு, 123 பிரேக் பண்ணி டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க S1 support 1 89, break பாயிண்ட்டுக்கும் சப்போர்ட் 1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 106. இப்ப இவன் எங்க வேணாலும் சப்போர்ட் எடுத்துட்டு மேல அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுறான். இந்த இடத்துல 123லயே சப்போர்ட் எடுத்துட்டு அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகி ஒரு புல்லிஷ் ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் R1 164, R2 213. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.